திருப்பத்தூரில் அதிமுக வேட்பாளர் சேவியர்தாஸை ஆதரித்து பேராசிரியர் கல்யாண சுந்தரம் பிரச்சாரம் மேற்கொண்டார். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அண்ணா சிலை அருகே நகர செயலாளர் இப்ராம்சா ஏற்பாட்டில் சிவகங்கை பாராளுமன்ற தொகுதியில் அதிமுக வேட்பாளராக போட்டியிடும் சேவியர்தாஸை ஆதரித்து அதிமுக செய்தி தொடர்பாளர் பேராசிரியர் கல்யாண சுந்தரம் நடைபெற்ற தேர்தல் பரப்புரையில் சிறப்புரையாற்றினார். முன்னதாக முன்னாள் எம்எல்ஏ கே கே உமாதேவன், மாவட்ட சேர்மன் பொன்மணி பாஸ்கரன் தேர்தல் பிரச்சார உரையாற்றினார்கள். பிரச்சாரத்தின் போது உடன் பொதுக்குழு உறுப்பினர் கரு சிதம்பரம், ஒன்றிய செயலாளர்கள் குணசேகரன், சிவமணி, வடிவேல் ஜே பேரவை இணைச் செயலாளர் முருகேசன், மாவட்ட சிறுபான்மை பிரிவு இணைச் செயலாளர்கள் சபா ராஜா முகமது, ஆசிப் இக்பால், சிங்கம்புணரி யூனியன் சேர்மன் திவ்யா பிரபு, இளைஞர் இளம் பெண்கள் பாசறை மாவட்ட செயலாளர் பிரபு, மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு அழகர்சாமி, ராஜசேகர், ராஃபின் சையது, நகர துணை செயலாளர் வழக்கறிஞர் ரவீந்திரன், தலைமை கழக பேச்சாளர் வைகை பாரதி வாகுத், மாவட்ட பிரதிநிதி செல்லப்பாண்டி, நவநீத பாலன், முன்னாள் நகர துணை செயலாளர் ரா சந்திரன், மகளிர் அணி பிரேமா, நகர தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஜஸ்டின் பீர் முகமது, வார்டு செயலாளர் கோபாலகிருஷ்ணன் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
அந்த சமய நம்பிக்கைகளுக்கு மரியாதை கொடுப்பது என்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒவ்வொரு தொண்டனும் தோழனும் பழக்கப்பட்ட விஷயம். நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்கள் இப்ப பாங்கு ஓதுனாங்க, நம்முடைய ஒளி வாங்கி உடனே அணைக்கப்பட்டது, நாம பேச்ச நிறுத்தினோம். ஆனால் இதே நிகழ்வு சேலத்திலையும் நினைக்கிறேன், சேலத்திலே நடந்தது. அங்கே மத வழிபாடு நடக்கிற போது கே வி ராமலிங்கம் முன்னால திமுக இருந்தவர், இப்ப பாரதிய ஜனதாவில் இருந்தவர், அவர் என்ன வார்த்தையை சொன்னார் என்பது நமக்கு நன்றாக தெரியும். ரொம்ப ஒரு தவறான ஒரு சொல்லை பயன்படுத்தி இஸ்லாமிய சகோதரர்களினுடைய அந்த பாங்கை கொச்சைப்படுத்தினார். அது வெறும் பிஜேபி காரங்களுடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தை என்று நினைக்கக்கூடாது. பிஜேபி என்கிற கட்சி தமிழ்நாட்டிற்குள்ளே நுழைந்து விட்டால் எப்படி தமிழ்நாட்டினுடைய அமைதி பாதிக்கப்படும் என்பதற்கான எடுத்துக்காட்டை அவன் பேசியிருக்கிறான். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வென்று வந்தால் அது எப்படி அனைத்து மத சகோதரர்களுக்கும் அரணாக நிற்கும் என்பதை நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பேச்சை நிறுத்தி காமித்தார். அதனால் அந்த மதச்சடங்குகள் அவர்களுடைய நம்பிக்கைகளுக்கு நாம் மரியாதை கொடுத்து வர இருக்கிற இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமா நம்ம வாக்களிக்க வேண்டி இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தல் நடந்த போது ஸ்டாலின் தமிழ்நாடு முழுவதும் இதே போல் தான் பிரச்சாரம் செய்து கொண்டு வந்தார். அப்படி பிரச்சாரம் செய்த போது ஸ்டாலின் மீண்டும் மீண்டும் சொன்னார், நாங்கள் ஆட்சிக்கு வந்துவிட்டால் உடனடியாக தமிழ்நாட்டிலே மின்சார கட்டணம், மின்சார கணக்கெடுப்பு நடக்கிறது இல்லையா, அதை மாதம் ஒரு முறை நடத்துவோம் என்று சொன்னார். நாம அப்பெல்லாம் கேட்டோம், அண்ணா இந்த மின்சார கணக்கெடுப்பை மாதம் ஒரு முறை நடத்தினால் என்ன ஆகும்னு கேட்டோம். ஸ்டாலின் சொன்னார், நீங்கள் கட்டிக்கொண்டிருக்கிற மின் கட்டணம் பாதியாக குறையும் என்று சொன்னார். நாம கட்டுற கரண்ட் பில் என்ன ஆகுனாரு, பாதியா குறைஞ்சிரும்னாரு. சொன்னாரா? உண்மையா சொன்னார் இல்லைங்களா?
இன்றைக்கு மூன்று ஆண்டுகள் முப்பத்தி ஆறு மாதங்களுக்கு பிறகு நாம் கேட்கிறோம், அட பாவிகளே, நாங்கள் கட்டிக்கொண்டிருந்த கரண்ட் பில்லு பாதியா குறையாவிட்டாலும் பரவாயில்லை, மூன்று மடங்கு அதிகரித்திருக்கிறது. உண்மையா இல்லையா? அன்பான மக்கள் யோசிச்சு பாருங்க, அஞ்சு வருஷத்துல இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம், ப சிதம்பரத்தினுடைய மகன் எத்தனை முறை தொகுதிக்குள்ள வந்திருப்பாரு? யாராச்சும் பார்த்திருக்கிறீங்களா? ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு அவர் களமிறங்கி நின்றதுண்டா? கொரோனா காலத்திலே தொழில்கள் எல்லாம் முடக்கப்பட்டு அத்தனை பேரும் தெருவிலே நின்றோமே, அதிமுகவை சேர்ந்தவர்கள் வீடு வீடாக வீடு வீடாக உணவுப் பொருட்களை கொண்டு போய் சேர்த்து கொரோனாவிலே ஒரு உயிர் கூட இந்த மண்ணிலே பலியாகிவிடக் கூடாது என்று சொல்லி பாதுகாத்து நின்றார்களே. அன்றைய காலத்தில் இந்த எம்பி ரோட்டுக்கு வந்ததுண்டா? நம்முடைய புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அண்ணன் சேவியர் தாஸ் அவர்களை நம்மோடு இருந்து பணியாற்றுகிற ஒரு சகோதரனை வேட்பாளராக நிறுத்தி இருக்கிறார். களத்துக்கு வந்தால், நாம் வென்று வந்தால் இந்த மக்களுக்கு நான் முன்னாடி அண்ணன் சொன்னாங்க பாருங்க, ஓடி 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 மக்கள் பணி செய்யக்கூடியவர்.